எங்களுக்கு என்ன தகராறு வாக்கிய தகராறு அண்ணன் தம்பி தகரா கருத்தையெல்லாம் அண்ணன் ஒருத்த அவங்க ஒரு கட்சி வச்சிருக்காங்க நாங்கள் ஒரு கட்சிக்குமா அது ஒரு திராவிட கோட்பாடு நாங்கள் தமிழ் தேசிய கோட்பாடு அதில் அண்ணன் தம்பி உறவு வேற இது வேற இப்போ இப்போ வந்து தமிழிசை அம்மா இங்கே இருக்கும்போது ஐயா குமரி காங்கிரஸ் காங்கிரஸ்ல இல்லையா சொல்லுங்க ஐயா இவி கே சலங்கம் இங்கே இருக்கும்போது சுலோசனா சம்பத்தம் ஏத்தி அதிமுக இல்லையா கருத்து வேற அண்ணன் தம்பி உறவு வேற போட்டு குழப்பிக்காதையா புரியுதா மனித நாகரிகமற்ற ஒரு இனமாக தமிழன் வந்துடக்கூடாது புரியுதா இது மனித மாண்பு அண்ணம் உடம்பு இருக்காருன்னா மருத்துவமனையில் பார்க்கறது தம்பியோட கடமை அது வேற நான் எங்கள் அப்பா இறந்ததுக்கு முதல்ல அலை அழைச்சி பேசினார் நான் அம்மா மாறி அம்மா மாறி மறந்ததுக்கு ஊருக்கு போய் துக்க விசாரித்தேன் அதெல்லாம் நீங்கள் போயிட்டு இந்த இருக்கிற கொஞ்ச நஞ்ச நாகரீகம் கொலை செஞ்சிடையே வேறு அப்போது சரி பார்ப்போம் இது விமர்சனம் இல்லை நான் சொல்கிறது விமர்சனம் இல்லை உண்மையை சொல்கிறேன் அவங்க பேசுகிறதெல்லாம் ஒரு பொது மனிதனாக நீங்கள் பாருங்கள் நான் வந்து அதிமுக இல்லை இது இல்லை இந்த கட்சியெல்லாம் இல்லை நான் ஒரு கட்சியை வழி நடத்துகிறவனா இல்லை ஒரு மகனாக பார்க்குறேன் பொதுவாக இந்த துரோகத்தை பற்றி பேசுகிறது சமூக நீதி பேசுகிறது சுயமரியாதை பேசுகிறது இதையெல்லாம் பேசுறதுக்கு இவங்களை யாருக்காக தகுதி இருக்கான்னு நீங்க யாராவது சொல்லுங்க யாராவது நீங்களே சொல்லுங்க மேலே பறந்து போன விண்ணூர்தியை பார்த்து இப்படி இப்படி கும்பிட்டுக்கிட்டு இருந்ததுலாம் இது சுயமரியாதையில வருதா பேசியிருக்க மாட்டேன் நான் தான் திராவிடத்தின் உண்மையான வாரிசு நான் வெறி வருமா வராதா இவங்க கதை விட்டுக்கிட்டு இருக்கிறதா ஆரியத்தை எதிர்க்க வந்ததே திராவிடம்ங்கிறாங்க தமிழன்னு இருந்தா நாங்க தமிழர்னு வச்சா பார்ப்பனன் நானும் தமிழர்னு உள்ளே வந்துடுவானே அப்படின்னு தான் அதில் ஐயா ராமசாமியிலேருந்து ஐயா வீரமணி வர கதை விட்டுக்கிட்டு அதே கருத்து தான் இன்னைக்கு வரைக்கும் சொல்கிறாங்க அதானே சொல்கிறாங்க அப்போ திராவிடம் இருக்கும்போது ஆரிய பெண் பார்ப்பன பெண் ஜெயலலிதா அப்படி தலைமையேற்று வந்துச்சு எப்படி உள்ளே வந்துச்சு முப்பது ஆண்டுகள் தலைவராக இருந்துச்சு இருபது ஆண்டுகளே அமைச்சராகவே இருந்தது எல்லாரும் அவங்க ஆரியத்தின் காலில் விழுந்து தான் வாங்கினீங்க நீங்களே ஒரு இதை கொடுத்து செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு போய் எடுத்துக்கிட்டீங்க என்ன கதை விடுறீங்க ஆரியத்தின் முன்பு திராவிடம் மண்டிட்டுச்சு கூட பரவாயில்ல குப்பரை விழுந்து கும்பிட்டுருச்சு அதை தன்மானம்மா இது மூமெண்ட் தலைநிமிட்டு கார் டயரை விழுந்து கும்பிடுறது ஒருத்தராவது அந்த அம்மாவுக்கு முன்னாடி சொல்லுங்கம்மா அப்படி பேசுனது ரெண்டு பேர் இருப்பாங்க ஒன்று எங்கள் மாமா காளிமுத்து இன்னொரு மாமா திருநாக்கரசு வேற யாராவது சொல்லுங்க யாராவது ஏன்னா ஐயா பொன்னையின் மாதிரி யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க மூத்த எல்லாம் இப்படித்தான் உதயநிதி அதையும் தான் சொல்லியிருக்கேன் திமுகவோ அதிமுகவோ சுயமரியாதை அதை பற்றி பேச இருக்கல அதையும் தானே பேசின மேடையில் நீங்கள் அதை கேட்கலையே ஏன்னா பெட்டி இவங்க கொடுத்துட்டாங்க அவங்க தரல அதனால தானே இது ஒரு வழக்கம் அது உண்மையே பேசணும் சமூக நீதினா பேச சமூக நீதி நீங்கள் பத்து புள்ளி அஞ்சு வன்னியர் கொடுத்தீங்க எங்கள் ஐயாவே எண்ணி கொடுங்கங்கிறாரு நீ எப்படி பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தீங்க சட்டம் ஆகியிருக்கா செயல்பாட்டுக்கு வந்திருக்க இப்போ வண்டியை நான் எனக்கு பத்து புள்ளி அஞ்சு வருதா சும்மா வாய் வார்த்தையில் ஓட்டுக்காக சொல்லிட்டு போறதா எத்தனை காலத்துக்கு இப்படியா மாற்றுறது எண்ணி கொடுங்க சரி போது எங்களுக்கு பதினஞ்சு விழுக்காடு வந்துருச்சு அப்போ என்ன பண்ணுறது ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கேன் நான் திடீர்னு எடுத்து அறந்ததற்கு உள்ஒதுக்கீடு மூணு உழுக்க கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்னு ஒரு கையெழுத்து போட்டு விட்டீங்க முன்னுரிமைன்னு அப்ப அவங்களுக்கு போக தான் எனக்கு மிச்சம் ஒரு கல்லூரியில ஒரு பல்கலைக்கழகத்தில் அஞ்சு பேராசிரியர்னா எஸ்சி ஏ எஸ்சி ஏன்னு வருது எஸ்சி எஸ்சி அருந்ததியர் எஸ்சி அருந்ததியர் எஸ்சி அருந்தியர் நாலு போக ஒன்னு இருக்கு அது தேவேந்திரர் இருக்கா பரையர் எனக்கா தேவேந்திரர் எனக்கா யாருக்கு ஒரு சீட்ல நாங்க அப்ப முன்னுரிமைங்கும் போது அது அவருக்கு போக மிச்சம்னு வருது அப்ப சாப்பாடு என்னது அவர் சாப்பிட்டு மிச்சம் வச்ச எச்சி கஞ்சி மிச்ச கஞ்சி தான் எனக்குன்னு வந்துருக்கு அப்ப நான் பாதிக்கப்பட்டுறேன்ல விளங்குதா அப்போ பாதிப்புக்கு ஆளாக இருக்கிற நான் சொல்கிறேன் நீ கூட எடுத்து கொடுக்காத அளந்து கூட அள்ளி கொடுக்காதேங்கிறேன் திருப்பி திருப்பி வாய் வார்த்தையாக ஓட்டு வரும்போது தேர்வு வரும்போது வன்னியர் ஓட்டுக்கா பத்து புள்ளி அஞ்சுன்ட்டு போயிட்டீங்க சட்ட வரைவு வந்திருக்கா சட்டப்படி இதை செயலாக்கம் இருக்கா பத்து புள்ளி அஞ்சு படாச்சியை நான் பயன்படுத்துகிறேன்னா இல்லை இல்லை அப்போ எல்லாமே ஏமாற்றா இருந்தால் இப்படி அப்போ சமூக நீதினு ஏன் சாதி வாரி கணக்கெடுப்பு உடனே தமிழ் கர்நாடக மாநிலத்தில் இதே காங்கிரஸ் கரைச்சி தான் அமை இல்லையா இதே அந்த தெலுங்கானாவில் உங்க உங்க காங்கிரஸ் தானே முதலமைச்சர் தானே அவர் எடுக்கிறாரா இல்லையா நிதிஷ்குமார் உங்ககிட்ட கெட்டால மத்திய அரசு எடுக்கணும் அவனுக்கு மத்திய அரசு இல்லது எதையாவது கடத்தி கடத்தி விடுறது சொல்லிட்டு மாநில உரிமை இங்கே பேசிக்கிறது சிபிஐ விசாரணை கேட்டுக்கிறது அப்போ ஓம் என்ன ஓம் போலீசன் ஓம் போலீஸ் சரியில்லைப்ப அப்போ உங்ககிட்ட இருக்க போலீஸே சரியில்லை அப்போ நீங்கள் பதவி விலகணும் என் போலீஸ் சரியில்லைங்க என் நிர்வாகம் சரியில்லைன்னு அப்படி தானே தோல்வியை ஒத்துக்குறீங்க அப்போ என் காவல்துறைக்கு என்ன குறை என்ன குறை எதுக்கு சிபிஐ விசாரணை எல்லாம் வர்றோம்ல சிபிஐ எப்படி இருக்கு சிபிஐ அதிகாரிகளுக்கு நாலு நாள் மூளை இருக்க எப்படி தெரியும் வெளியில் வந்து வராத நாட்டுக்குள்ள பல இது மாதிரி பல வன்புணர்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்குது பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள் எப்படி பார்த்தாலும் இதை சகித்து கொள்ள முடியல தொடர்ச்சியாக நடக்குது ரொம்ப வழியாக இருக்குது எப்படின்னா ஆறு ஏழு வயசு குழந்த இந்த ஹாசினியே ஒருத்தர் வன்புணரை செய்து கொலை பண்ணிடுறாரு எரிச்சு கொண்டுறாரு முப்பது நாளில் திருப்பி வராரு திருப்பி வந்து பெற்ற தாயே கொண்டு நீதிமன்றம் அவருக்கு தண்டனையை நிற்கி விடுதலை செஞ்சிருக்கு இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி குற்றங்கள் வந்து இது வந்து ஒரு பெரிய ஆயிடுது இதெல்லாம் ஒரு பெரிய இது இல்லை அப்படின்னு ஆயிருக்கு எப்படி பார்த்தாலும் இந்த சமூகம் வந்து வாழ்வதற்கு வாய்ப்பற்ற ஒரு நரகம் தான் ஒரு கொடுமையானதாயிருச்சுன்னு நினைக்கிறேன் ஒரு செயல் இந்த மாதிரி செயலையெல்லாம் பார்க்கும்போது ஒரு செயல் எதனால வருதுன்னா சிந்தனையின் வெளிப்பாடு தான் செயல் சிந்தனை எதிலிருந்து வருது அது சமூகத்தின் விளைச்சல் தான் சிந்தனை சமூகமே கடுகிட்ருச்சு நிறைந்த போதை எங்கே பார்த்தாலும் போதை அந்த இடத்த நீங்கள் பாருங்கள் எங்கள் பிள்ளைகள் போய் சண்டை போட்டிருக்காங்க அந்த இடமே நீ ரொம்ப நாளாக அங்கே சரக்கு இருபத்தி நாலு மணி நேரம் விற்றுக்கிட்டு இருக்கிற ஒரு இடமா இருக்குது அந்த இடம் அங்கே சுற்றம் நடந்த இடம் கேட்டால் பயமாக இருக்குது படிக்க போன பொண்ணு முதலாம் ஆண்டு போயிருக்கு பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகல அது ஒரு பையனோட போய் நான் இரவு பதினோரு மணிக்கு மேலே அது ஒரு தனியாக ஒரு இடத்துல போய் அவங்க சந்திக்க போயிருக்காங்க அந்த இடத்துல இவங்க அங்கே உட்காந்து தண்ணி அடிச்சுட்டு இருந்துருக்காங்க இந்த முறையற்று விற்றுக்கிட்டு இருந்த இடம் அது அந்த இடத்துல போய் இவங்க குடிச்சுக்கிட்டு இருந்த இடத்துல இவங்க பார்த்துட்டு அளவு கடந்த போதையில் இந்த மாதிரி செதைச்சி வச்சுட்டு போயிட்டாங்க காவல்துறை சொல்கிறது சுட்டு பிடிச்சோன்ட்டு சுட்டு கொண்டாங்கிற மாதிரி சுட்டு பிடிச்சி என்ன விசாரிக்கிறது அந்த போய் என்ன கேட்குறதுக்கு இருக்குது இப்போ விசாரித்து என்ன நடந்திருக்கேன்னு சொன்னால் தான் நமக்கு தெரிய வரும் இதுக்கு மேலே காவல்துறை என்ன சொல்லுது அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அவங்க மட்டும் இல்லை பேசியிருக்கேன் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் நீங்கள் நம்ம எல்லாருமே இது வைக்க தலைவனிய வேண்டிய ஒரு சமூகம் ஆயிடுச்சு இப்போ எப்படி இதை பார்க்கும்போது நம்ம பிள்ளைகளை பெற்றோர்கள் வந்து கல்லூரிக்கு படிக்க அனுப்புவாங்க என்ன நம்பிக்கை வரும் எப்படி ஒரு பாதுகாப்பற்ற சூழல்ல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கமாங்கிற ஒரு நடுக்கம் வரும்ல அவர் மதுரையிலேருந்து அனுப்பியிருக்காரு இல்லையா ஒன்றும் மதுரையிலேருந்து ஒன்று அவங்க மனநிலையை தான் யோசித்து பார்க்குறேன் இது எப்படி இருக்கும் எத்தனையோ அந்த கல்லூரிக்கு பிள்ளைகள் அனுப்பின பெற்றோர்கள் மனநிலை என்ன அதெல்லாம் யோசிக்கும்போது ரொம்ப சங்கடமாக இருக்குது கடும் சட்டங்களை வைத்து இதை தடுத்து தடுக்கப்படுது கடும் சட்டங்கள் இதுக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சால் தான் இந்த மாதிரி குற்றங்கள் நடாது இல்லை தொடர்ச்சியா நடக்குது பாருங்க அங்கங்கே கேள்விப்பட்டு இருக்கு தான் பொள்ளாச்சியில் நடந்தது தான் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளே நடந்தது அதுலாம் என்ன நடவடிக்கை ஒன்றும் இல்லையே அது இல்லை இல்லை அது நாடுறது இல்லை தேவையற்ற வேலையை செய்து பிஜேபி வந்து எப்படின்னா எந்த வேலை இல்லைன்னா மக்களை ஹிட்லர் சொன்னதான் மக்களை எப்பவுமே பதட்டமாக வச்சிருக்கு அப்போ தான் நம்ம என்ன தவறு செஞ்சாலும் கவனத்துக்கு போகாதுன்ட்டு சிஏ ஏன்னு ஒன்று கொண்டு வந்துச்சு ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அதுலேயே காலத்தை ஓட்டுச்சு இப்போ இந்த சிறப்பு வாக்காளர் என்ன அது என்ன சொல்லுது அது கேட்டிருக்க அதையாவது பாருங்கள் நாங்கள் கேட்குற ஆவணங்களை எல்லாம் கொடுத்தா தான் வாக்கு எங்கள் ஆத்தால போய் என்ன ஆவணம் கொடுப்பேன் இப்போ இருக்கிற நேரத்தில் இந்த ரெண்டு மாதத்துல தேர்தலை வச்சுட்டு என்ன போய் கொடுப்பீங்க நீங்கள் ஒன்றும் கொடுப்பீல அது பச்சிருக்கில அந்த ஆவணங்கள்லாம் அதை கொண்டா இதை கொண்டா இருக்கிற வேணால் என்ன ஏற்கனவே இறந்தவன்லாம் இந்த இதில் இருக்கான் இறந்து போனவங்க இந்த வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்குன்னா அதை நீக்குங்க கண்டு கொண்டு வந்து நீக்குங்க எவ்வளவு காலமாக இருக்குது இப்போ தான் அது வர்றேன் நாங்கள்லாம் பல முறை தேர்தல் ஆணையத்துக்கு போக ஆரம்பித்தோம் ஒருத்தர் ரெண்டு இடத்துல வாக்குரிமை வச்சுருக்குறாரு அதையெல்லாம் நீங்கள் முதல்ல கண்டு நீக்கிருக்கணும் இவ்வளோ காலம் நீக்கியிருக்கணும் சரி இல்லை நீக்கிறீங்க அது செய்யுங்க சரி அதுக்காக ஒவ்வொரு வாக்காளரும் நாங்கள் கேட்குற புதிய ஆவணங்களை கொண்டு வான்னா அது எங்கே போய் கொண்டு வருவான் இதே வேலையா கொண்டு வந்து கொடுக்க நீக்கி விட்டுருவேன் ஓ என்ன அங்கே பல லட்சம் பேர் வெளியே இருக்கான் எழுபது லட்சம் பேர்கிட்ட நாற்பத்தி நாலு லட்சங்கிறான் எழுபது லட்சங்கிறான் ராகுலே அறுபது லட்சம் பேருன்றான் அங்கே இருந்து எல்லாரையும் தூக்கிட்டான்றான் இப்போ அவனெல்லாம் இங்கே வந்து இறங்கியிருக்கான் அந்த பீகாரியனுக்கு கூட வாக்கு கொடுக்கணும் நீங்கள் ஆறரை லட்சம் பேர்னு சொல்கிறீங்க அது எனக்கு பையனா மூணு தொகுதி என்னோடய தொகுதியில் மூணு தொகுதி அவன் ஆறரை லட்சம்னா அப்புறம் கடைசியாக அது பீகார் இன்னொரு பீகார் ஆயிரும் ஏற்கனவே பூரா இந்திக்காரன் எங்கே பார்த்தாலும் இந்திக்காரன் இருக்கான் இந்த விண்ணுறுதி நிலையத்தில நம்ம ஆஃபீஸர் இருக்கானா அதிகாரி இருக்காண்ணா அப்புறம் கிடையாது அஜித் அவர் சொல்றது நான் சொல்கிறேன் அந்த நான் சொன்னக்க அதே கருத்தை தான் அவர் இந்த அஜித் தம்பி வலியுறுத்துறாரு அது என்னன்னா இந்த மாதிரி இந்த முறையே தவறுன்றார் அவர் வந்தார்னா போன மக்கள் மேலேயும் குற்றவரது இல்லை இந்த மாதிரி கலாச்சாரமே தப்பு தானே இது அதை தான் அவர் சாடுற முதல்ல இந்த முறையே தப்பு அதான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன் அமெரிக்கா மாதிரி வந்துடுங்க ஒரு உராக போய் பேசுகிற முறையை விடுங்க ஒரு இடத்த கொடுங்க திருச்சின்னா ஒரு மாநகரில் எங்களுக்கு ஒரு இடம் தாங்க இவ்வளோ ஊடகம் வந்துடுச்சு நவீன அறிவியல் வந்துருச்சு நாங்கள் பேசுகிறோம் எனக்கு ஒரு அரை மணி நேரம் கொடுங்க ஐயா ஸ்டாலின் ஒரு அரை மணி நேரம் ஐயா எடப்பாடி தம்பி விஜய்க்கு ஐயா அன்புமணிக்கு அண்ணன் திருமாவளவனுக்கு தலைவர்களுக்கு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கொடுத்துருங்க அவங்க பேசட்டும் கொண்டு போங்க யார் பேசுறது சரியா இருக்கோ ஓட்டு போட்டோம் போட்டும் இவ்வளோ தானே இது ஒரு அநாயகமான கலாச்சாரமாக தான் இருக்குது ஒழிக்கணும் அமெரிக்கா மற்ற நாடுகள்லாம் இப்படி இல்லை அது எப்படி அவங்க அமைச்சர் மேல அவங்க வழக்கு பதிவாங்க நீங்க எப்படி எதிர்பார்க்குறீங்க இதெல்லாமா எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே என்னை கேள்வி கேட்கறது

ஒரு கடல் பரப்புக்குள்ளே பன்னெண்டு நாட்டிக்கல் மைல் தான் ஒரு நாடு ஆதிக்கம் செலுத்தணும்னு ச கொண்டு வந்திருக்கான் சட்ட ஒரு வரைவு கொண்டு வந்திருக்கான் ஆனால் இலங்கை வந்து மொத்த கடல் பரப்பும் தன்னது போல் அது பாருங்கள் நம்ம ஆளுகளை கைது பண்ணிக்கிட்டு சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்குது அவன் என்ன கற்பிக்கிறான் தமிழன் திருடன் ஏன் என் எல்லையில் வந்து மீனை திருடிட்டு போகிறான்னு அவன் கட்டுறான் சந்திரபாபு நாயுடு என்ன செய்கிறாரு தமிழன் என் என் சம்மரக்கட்டையை வெட்ட வர்றான் கடத்த வர்றான்னு எங்களை திருட்டு போட்டம் கட்டி சுட்டு போடுறாரு இவர் என்ன பண்ணுறாரு ஒரிசாவில் என்ன சொல்றாரு உங்க கார்த்திகை பாண்டியன் உங்கள் தமிழன்ட்ட நாட்டை கொடுக்க போறீங்களா தமிழன்ட்ட அதிகாரத்தை கொடுக்க போறீங்களா இங்கே பூரி ஜெகநாதர் கோயில் உண்டியலும் சாவியும் அவன்கிட்ட இருக்கு தமிழன்ட்டேங்கிறவில நீங்கள் மானம் கட்டு போய் ஓட்ட போடுவீங்க நான் என்ன கேட்குறேன் இது நீங்கள் வீர திருமகன் நீங்கள் நாட்டின் பெரிய தலைவர் மதிப்புமிக்க தலைவர் இந்த ஊரில் வந்து ஒரு தடவை சொல்லுங்கள் இங்கே வந்து நின்று சொல்லுங்கள் அதையே தமிழர்கள் பீகாரியரை ரொம்ப துன்புறுத்துறீங்க நீங்கள் ஒரு தடவை பேசுங்கன்றேன் அங்கே போய் அந்த தேர்தலுக்கு போனால் அங்கே பேசுகிறது பஞ்சாபுக்கு போனால் பஞ்சாபில் தவணை எவரையும் உள்ள விடாதீங்கிறது அங்கே பீகாரியா பகாரியாங்கிறது ஆனால் இங்கே வந்து எங்களை இந்தியன் எப்படி இருக்கு ஏன்னா மானம் மானங்கட்டு போயிட்டேன்ல சரி கார்த்திகை பாண்டி எங்கால நீ எப்படா நீ வந்து நீ இப்படி சொல்வே என் தமிழன் எதோ கோவப்பட்டு ஓட்டுப்பட மாட்டியில சொல்லுங்க நீ கர்நாடகா மாறி மாறி காரதி இப்போ காங்கிரஸும் பாஜக வந்தானே ஆள்றிய எங்களுக்கு உரிய நீரை பெற்றுத்தரலைன்னு கோவச்சுக்கிட்டு காங்கிரஸ் பிஜேபி இந்த கச்சத்தீவை எடுத்து கொடுத்தாம நீயாவது மீட்டு கொடுக்கல ஏன்னு கேட்டல லட்சக்கணக்கான இன மக்களை கொண்டு குவிக்கிறதுக்கு ஏன் கூட நீ உதவன காங்கிரஸை கேட்டீங்கள அதை கேட்டில என்னங்க மானங்கட்ட ஒரு மந்தை கூட்டமாக மாறிட்டோம் தமிழா அதனால அவன் அதை பத்தி கவலைப்படுங்க வேட்பாளர் யாருக்குமான போட்டி இங்க இங்கே கட்சிகளுக்கு போட்டி கிடையாது கருத்தியல் போட்டி தான் எல்லாமே பெரியாருங்கிற ஒரு கூட்டம் பாருங்க பெரியார் தான் எங்களை படிக்க வச்சாருன்னு அது ஒரு கூட்டம் இருக்கு இங்கே இல்லை எங்கள் தாத்தா காமராஜ் தான் படிக்க வச்சாருன்னு நாங்கள் நினைக்கிறோம் உண்மை நிற்கிறோம் இலவசம் அதை நேசிக்கிற அதை ஆதரிக்கிற ஒரு கூட்டம் இருக்கு இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமனில் இல்லாத என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும் இலவசத்தை ஒழிக்கணும் அது கையேந்திரது தன்மான இழப்பு தமிழ் இன அவமதிப்புன்னு நாங்கள் நினைக்கிறோம் ஒவ்வொன்றும் உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் திராவிடர்கள் என்று தங்களை நினைக்கிற ஒரு கூட்டம் இருக்குது இல்லை நாங்கள் ஐம்பதனாயிரம் அறுபதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு மூத்த பெருத்த தேசியனோ நாங்கள் தமிழர்கள் பிறப்பிலிருந்து இறப்பும் வரை நாங்கள் தமிழர்கள் பெருமை மிக்க ஒரு பேரினத்தின் மக்கள் அப்படின்னு நினைக்கிற ஒரு கூட்டம் இருக்கு அவன் இருமொழி கொள்கையில் இருக்கான் அவன் இந்திய மும்மொழி கொள்கையில் இருக்கான் எங்களுக்கு கொள்கை மொழி ஒரே மொழி தமிழ் விரும்பினால் எம் மொழியும் கற்போம் இது எங்கள் நிலைப்பாடு இப்படி ஒரு கோட்பாட்டு போர் இருக்கு பாருங்க இதுதான் இங்கே நடக்குது இந்த கட்சி இந்த கட்சியோட போட்டி அந்த கட்சியோட போட்டி கிடையாது ம் புரியுதுன்னு நினைக்கிறேன் இப்போ எல்லாமே இப்போ நீங்கள் வந்து நான் நாங்கள் வந்து இந்த கோயிலை இது அடையாளமாக வச்சுருக்காங்க இப்போ எங்கள் ஆட்சி நாங்கள் என்ன சொல்கிறோம் இது எடுத்துருவோம் எடுத்துட்டு எங்களுக்கு அடையாளம்ங்கிறது கல்லணை அவ கட்டினமே பெருவுடையார் கோயில் அதை கட்டினமே இந்த இடத்த எடுத்துகிட்டு கெம்ப கவுடாவுக்கு எப்படி அவன் பேர் வச்சு வச்சுருக்காங்க கர்நாடகாவில் மராட்டி மண் சிவாஜிக்கு பேர் வச்சு எப்படி அவன் செலை வச்சிருக்கானோ அப்படி இதை எடுத்துட்டு கல்லணை அல்லது பெருவுடையார் கோயிலை வச்சு அங்கே என் பாட்ட ராஜராஜ சோழன் அல்லது கரிகால் சோழன் சிலையை வச்சு விண்ணூர் நிலையத்துக்கு பேர வைப்போம் இது தமிழ் தேசியம் இது எல்லாம் வைப்பான் பூரா இருக்குது இருக்குதுல்ல எல்லா இடத்துலையும் ஹிந்தியில் இருக்குது கேட்டால் இந்திக்காரன் வசதிக்குங்கிறான் நான் டெல்லிக்கு வரேன் மும்பைக்கு வரேன் ஏன் வசதிக்கு என் மொழியில் இல்லையே அது ஏன் இதை திராவிடம் கேட்க மாட்டான் தமிழ் தேசியம் கேட்கும் போர் புரிதா இந்த சிக்கல் புரிதா என்னென்னு இதுதான் இங்கே போட்டி ஓட்டுக்கு காசு கிடையாது ஒத்துரூபா கிடையாது வாக்கு மதிப்புமிக்க உரிமை விற்பனைக்கு கிடையாது வாக்குக்கு காசு கொடுத்து வாங்குறவன் மக்களுக்கு சேவை செய்ய மாட்டான் இந்த அடிப்படையிலிருந்து பிரியறோம் நாங்கள் எந்த கட்சி நீங்கள் போட்டி இந்த கட்சி எந்த கட்சி தேர்தலில் ஓட்டு காசு கொடுக்காம நிற்கும்னு சொல்லுங்க நான் வச்சுருக்கேன் முப்பத்தாறு லட்சம் ஓட்டு ஒரு ரூபா காசு கொடுக்காம பெற்ற ஓட்டு இந்த கட்சியில் ஏதாவது ஒன்று சொல்ல சொல்லுங்க நீங்கள் சொல்லுங்கள் யாராவது கேட்டு சொல்லுங்கள்